சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்கிறதுக்கே தான் நேரம் சரியா இருக்கும். இவங்க பண்ணிருக்கிற ஊழலெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. இன்னைக்கு கடலூர்ல வந்து திமுகவுக்கு எதிராக வந்து நாம் தமிழர் கட்சியும் சீமானும் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கலையாம். அனுமதி கொடுக்கலனாலும் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்ன உடனே காவல்துறை வந்து முன்னெச்சரிக்கை கிரமமா வந்து நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு நிர்வாகிகள் எல்லாம் கைதா இருக்கிறதுனால இன்னைக்கு போராட்டம் பண்ணல, இன்னும் 20 நாள்ல வந்து இது சட்ட ரீதியா என்ன பண்ணணுமோ நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்க வச்சு அப்புறம் நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாராம். சீமானு தனக்கு ஏதாவது பிரச்சனைனா தான் வந்து தெரு தெருவா ஓடுவாரு. சின்னத்தை தொலைச்சாரு, உடனே அவசர வழக்கு போட வச்சு வந்து ஹைகோர்ட்டுக்கு ஓடினாரு. இப்ப வந்து நிர்வாகிகள் எல்லாம் கைதா இருக்கிறாங்க இல்லையா, உடனே அவசர வழக்கு போட்டு அவங்களெல்லாம் வெளியில எடுத்து காப்பாத்திடுவாரு. ஆனா 14 வருஷமா வந்து என்னோட வழக்கு சீமான் மேல நான் கொடுத்த வழக்கு வந்து இன்னும் இருக்குதே, அதை ஏன் சீமான் ஹைகோர்ட்டுக்கு வரவே விடாம இப்ப போடுறாரு அவசர வழக்கு? அந்த மாதிரி உடனே அவசர வழக்கு போட்டு ஒரு 3 நாளைக்குள்ள வந்து நான் ஜட்ஜு கிட்ட பேசுறதுக்கு வந்து சீமான் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னா, 14 வருஷமா சீமான் என்னையும் எங்க அக்காவையும் எப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாரு, தமிழ்நாட்டுல வாழவே விடாம எங்களை வந்து எப்படி துன்பப்படுத்திட்டு இருக்கிறாருன்றது எல்லாத்தையும் நான் வந்து நீதிபதி கிட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறேன். மீடியா கிட்ட என்ன கேட்கறேன் தெரியுமா? இந்த வீடியோவை சீமான் கொஞ்சம் பாக்குற வரைக்கும் கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இன்னும் 2 வாரம் போனா vijayalakshmi யாரு அப்படின்னு கேட்பாரு. அவருக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி. அவர் தான் ரொம்ப நல்லவராமே, நாம் தமிழர் கட்சின்றது ரொம்ப சத்தியத்தின் பிள்ளைகளாமே. சோ எப்படி இதுக்கெல்லாம் வந்து அவசர வழக்கு போட்டு உடனே வந்து நியாயம் வாங்கி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அந்த வழக்கு கொஞ்சம் உடனடியா வந்து பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து நீதிபதி கிட்ட பேசணும்னு விருப்பப்படுறேன். சோ மீடியா என்ன தெரியுமா, கர்நாடகால பிரஜ்வல் ரேவண்ணா என்ன பண்ணாங்க அப்படின்றலாம் வந்து விட்டுடுங்க, அதை கர்நாடகா பாத்துக்குவாங்க. தமிழ்நாட்டுல பிரஜ்வல் ரேவண்ணா மாதிரியே 14 வருஷமா என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கின்னு என்னை வாழவே விடாம உட்காந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர விடாம பண்ணிட்டு இருக்கிறாரு இல்லையா, அவரை என்னென்ன தமிழ்நாடு பார்க்கல அப்படின்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை சீமானும் நாம் தமிழர் கட்சியும் பார்க்கும்படி தயவு செஞ்சு டெலிகாஸ்ட் பண்ணுங்க.